சென்னை. பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் விமர்சனம் என்ற பெயரில் தவறான கருத்துக்களை பரப்பி வருகிறார். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆனந்தனை இழிவுபடுத்தி பேசியுள்ளார். எனவே சவுக்கு சங்கர் மீதும் அவரது உதவியாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் புகார் அளித்திருந்த நிலையில் போலீசார் FIR பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் தன்னையும் தனது குழுவினரையும் எப்போது வேண்டுமானாலும் போலீசார் கைது செய்யலாம் என சவுக்கு சங்கர் கூறியுள்ளார். சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் பழனி தலைமையிலான கட்சியினர் ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதில் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் அரசியலமைப்பு சட்டம் தந்த கருத்து சுதந்திரத்தை சவுக்கு சங்கர் தவறாக பயன்படுத்தி பணம் சம்பாதித்து வருவதாகவும், விமர்சனம் என்ற பெயரில் தவறான கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆனந்தனை இழிவுபடுத்தி பேசி வரும் நிலையில் சவுக்கு சங்கர் மீதும் அவரது உதவியாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பகுஜன் சமாஜ் நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர், மாலதி மற்றும் அவரது குழுவினர் மீது SC, ST சட்டத்தின் கீழ் ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என சவுக்கு சங்கர் கூறியிருக்கிறார். நீதிமன்றங்களுக்கு 4 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தான் ஜாமீனில் வெளிவரக்கூடாது என்பதற்காகவே இரவு அல்லது அதிகாலையிலேயோ தான் கைது செய்யப்படலாம் எனவும், இந்த கைது நடவடிக்கை ஜாமீன் கிடைக்கக்கூடாது என்பதற்காக எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். மேலும் தங்களது வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டு இருப்பதாகவும் அலுவலகம் சீல் வைக்கப்பட இருப்பதாகவும் கூறிய சவுக்கு சங்கர், தேர்தலுக்கு முன் சவுக்கு மீடியாவை முழுமையாக அடக்க அரசு முயற்சிப்பதாகவும், அடுத்து 45 நாட்களுக்கு எவ்வளவு அடக்குமுறைகளை ஏவ முடியுமோ அவ்வளவுவற்றையும் தமிழ்நாடு அரசு செய்து வருவதாகவும், இதற்கு மக்கள் தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள் என கூறியிருக்கிறார்.